ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்வதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நாமாவளி தாக்ஷாயணின்னு பேர்.
தாக்ஷாயணீ தைத்யஹந்த்ரீ தக்ஷயஜ்ஞவிநாசினி.
தாக்ஷாயணி அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கெல்லாம் என்ன ஞாபகம் வருதுன்னா, அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இருக்கக்கூடிய அந்த காளிகா பரமேஸ்வரியை தான் நம்ம மனதுக்குள்ளே தெரியறது. அவ்வளோதான் தாக்ஷாயணின்னு சொல்கிறான். புராணங்கள்லாம் தக்ஷன்னு ஒருத்தன் இருந்தால் அவனுக்கு மகளாக பார்வதி பிறந்தா பரமேஸ்வரன் கல்யாணம் பண்ணிண்டார், அதுக்கப்புறம் மாமனார் மருமகன் தகராறு, இதெல்லாம் வந்து நம்ம உள்ளத்தில் ஓடுறது தாக்ஷாயணி அப்படின்னு சொன்னார். அது புரிய வைக்கிறா. இறையருள்ங்கிறது ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அது ஒரு மனிதனுக்கு உள்ளே செலுத்தி அதன் அதன் வழியாக பயனடைய செய்ய நினைக்கிறது ஆகமங்கள். தாக்ஷாயணின்னா என்னென்னா தக்ஷ தனூகரணேன்னு பேர். அதுலேருந்து வந்தது தான் தாக்ஷாயணி. ஆன்மாக்களுக்கு உடலை செய்கின்ற வேலையை செய்கிறவன் தக்ஷன். மனிதன்லேயே ஒரு தக்ஷன் இருக்கான். தக்ஷன்னு ஒரு அரக்கன் இருக்கிறதா சொல்லியிருக்கு ஒரு புராணம். செவி வழி செய்தின்னு எதையும் தள்ள முடியாது. அப்போ தக்ஷ தனூகரணே தனூகரணே தாக்ஷாயினிங்கிறது என்ன அப்படின்னா, உடல் அற்ற ஆன்மாக்கள். ஆன்மானா தனியாக உடல் இல்லாத ஆன்மா. வெறும் உடலுக்கு பிரேதம்னு பேர், தனி ஆன்மாவுக்கு பேயின்னு பேர். இது ரெண்டும் சேர்ந்தாதான் மனுஷன். அப்படி ஒன்றுமற்ற ஆன்மாக்களுக்கு உடலை செய்து தருகின்ற ஒரு பண்பை தக்ஷன், அந்த அந்த பண்புக்கு பேர் தக்ஷன்னு பேர். அவனுக்கு ஒத்தாசை பண்ணுற சக்திக்கு பேர் தாக்ஷாயணின்னு பேர். அம்பாள் இல்லை அப்படின்னு சொன்னால் யாருக்குமே உடம்பு இல்லை. உடம்பு இல்லைன்னா அனுபவம்னு ஒன்று ஆன்மாவுக்கு இல்லை. அப்போ ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் தூங்கிட்டு இருக்கோம். நம்மளாம் எப்படி இருப்போம் தூக்கத்தில்? பணக்காரா இல்லை, ஏழை இல்லை, துக்கம் இல்லை, சுகம் இல்லை, எந்த இடத்துல இருக்கோன்னு தெரியல, நம்மளை மறந்து தூங்குகிறோம், கனவில்லாத உறக்கம், அந்த மாதிரி ஆன்மா இருக்குது. யாரும் தூங்குறத செத்து போயிட்டான்னு சொல்கிறது இல்லை. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு சொல்கிறார். உறங்குவது போலும்னு தான் சொல்வார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆன்மா எந்த அனுபவமுமே இல்லாமல் அப்படியே இருக்கும். உடம்பு இல்லைன்னா எந்த அனுபவமும் அதுக்கு கிடையாது. உடம்பு இருந்தால் தான் சுகம் துக்கம் ஞானம் இச்சை கிரியை எல்லாமே அதுக்கு வரும். உடம்பு போச்சுன்னா எல்லாம் போயிடும். அப்படி அனைத்து உயிரினங்களுக்கும் உடலாக, உடலை தருகிற சக்தியாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தாக்ஷாயணின்னு பேர். உடல் வேறு உயிர் வேறு, அதை தெரிஞ்சுட்டா மாத்திரம்தான் இந்த நாமாவளிக்கு முழுசாக விளக்கம் சொல்ல முடியும். ஒரு எட்டு நிமிடங்களில் சொல்லி முடிக்கக்கூடிய விளக்கம் லலிதா சகஸ்ரநாமம் இந்த தாக்ஷாயணிங்கிற சொல்லுக்கெல்லாம் இல்லை, லலிதா சகஸ்ரநாமத்துக்கே இல்லை. நம்ம ஏதோ அம்பாளை பற்றி சிந்திக்கணும், ஒரு பத்து நிமிஷம் சிந்திக்கணும். அதுக்குள்ளே அம்பாளாக பார்த்து ஏதாவது பிச்சை போட்டால் தான் உண்டு. என்ன சொல்லியிருக்கா, நாம் என்ன புரிஞ்சுக்கணும், அம்பாளுக்கு தான் வெளிச்சம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்த தாக்ஷாயினியை பற்றி ஒரு புராணத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, அப்பா கூட சண்டை போட்டு தன்னுடைய உடம்பை தானே பரித்தியாகம் பண்ணுறா. தன் உடலை, இந்த உடலை எல்லாரும் தாக்ஷாயினி தாக்ஷாயினின்னு சொல்கிறா, எங்கள் அப்பா பேரை சொல்லி. அந்த தக்ஷன் சிவநிந்தனை பண்ணினதுனால இந்த உடம்பு எனக்கு வேண்டாம், வேறு உடம்பு எனக்கு வேணும்னு எடுத்துக்கிறா. அப்படின்னா இந்த உடலை சட்டை கழற்றுவது போல், ஒரு பாம்பு சட்டை கழட்டுதில்ல, அதனுடைய தோலை அழகாக கட்டிட்டு வேற ஒரு தானாக போகிறது மாதிரி அழகாக அம்பாள் வந்து தன்னுடைய உடல் எனும் சட்டையை கழற்றி விடுகிறாள். அதுக்கப்புறம் வேறு ஒரு உடலை புகுந்து கொள்ளுகிறாள். இதுக்கு இடையில அவளுக்கு பேர் என்ன? பார்வதி. அப்போ தாக்ஷாயினிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, உடல் வேறு உயிர் வேறு என்பதான ஞானத்தை அனைவருக்கும் அருளுகிற பண்பு உடைய எந்த சக்தியோ அந்த சக்திக்கு தாக்ஷாயினின்னு பேர். அதனால தான் மயான கொள்ளை அப்படிங்கிற விஷயம் வச்சுருக்கா அங்காள பரமேஸ்வரி கோயிலில். அதே மாதிரி தான் பிறப்பிற்கு காரணமான சக்தி பேச்சியம்மன்னு ஒரு சாமி. அங்கே வந்து ஒரு அம்மா பிரசவத்துலேருந்து குழந்தைய எடுக்கிற மாதிரி இருக்கும். அது பிறப்பு. காலுங்கீழ இறப்பு. ஒரு ராஜாவை போட்டு காலுங்கீழ மிதிச்ச மாதிரி இருக்கும் அந்த சாமி. பிறப்பு இறப்புகளுக்கு இடையே ஆன்மா வெளிப்பாடு. அதை எல்லாமே தத்துவ தரிசனம். தாக்ஷாயினி வழிபாடுங்கிறது மிகச் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு தேசத்தில் சதின்னு சொல்கிறா, இந்த தாக்ஷாயினியவே சதின்னு சொல்கிறா. இதே கதை இதே புராணம் தான் அவள் சிந்திக்கிறா. அதை அதை வந்து சதி வழிபாடு அப்படின்னு சொல்கிறா.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, வைதிகத்தில் இந்த தாக்ஷா தக்ஷ சத்தம் என்னென்னா, பௌர்ணமி அமாவாசையில் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு யஜ்ஞத்துக்கு தாக்ஷம் பேர். அந்த பௌர்ணமி அமாவாசையில் அவள் என்ன அந்த யஜ்ஞம் பண்ணிட்டு போகிறா, அதுக்கு அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா ஞானம். அந்தணர்கள் பெரும்பாலும் அந்த செய்ய வேண்டிய யாகத்தை பற்றி ஒரு ஒரு குறிப்பு இருக்குது. இவ அந்தணர்களாக இருப்பவர்கள் இந்த யாகம்லாம் பண்ணணும். அதில் முக்கியமான யாகம் இந்த பௌர்ணமி அமாவாசையில் பண்ணுற ஒரு யஜ்ஞத்துக்கு பேர் தாக்ஷம்னு பேர். அம்பாள் வந்து தாக்ஷாயினியாக இந்த வடிவத்தில் நாம் வணங்கினால் என்ன பலன் அப்படின்னா பூர்வ ஜென்ம ஞானம் உருவாகும். இந்த நாமாவளியை ஆயிரம் நாமாவளிக்கு பிரயோகம் இருக்குது மந்திர சாஸ்திரத்தில். அதுக்கு தகுந்த எந்திரம், அதுக்கு தகுந்த மந்திரம், அதுக்கு தகுந்த உருவம், அதுக்கு தகுந்த கோயில், அதுக்கு தகுந்த வழிபாடு, அந்த பலனும் இருக்குது. தனித்தனியாக இருக்குது, ஆயிரத்துக்கும் இருக்குது. லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு கடல். நம்ம கரையில் இருந்துட்டு ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். லலிதா சஹஸ்ரநாமத்து வியாக்கியானம் யாராலையுமே சொல்ல முடியாது. அதுக்கு வியாக்கியானம் அம்பாள் தான் சொல்லணும். அதுக்கு பொருளும் அம்பாள் தான். மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி தான் இதுக்கு திருவாசகத்துக்கு பொருள் என்ன, நடராஜோடு சேர்ந்துட்டார் அப்படின்னு தான். இறைவனோடு இரண்டரை கலக்க செய்கின்ற சாதனம். அது மாதிரி தாக்ஷாயினி அப்படின்னு சொன்னால் உடல் வேறு உயிர் வேறாக தனித்து அறியக்கூடிய பண்பை பெறுவார்கள். பூர்வ ஜென்ம ஞாபகம் வரும். இந்த நாமாவளிக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. பூர்வ ஜென்ம ஞாபகத்தை எதுக்கு நம்ம போய் கஷ்டப்பட்டு அபியாசத்தில், யோகாபியாசத்தில், அம்பாளுடைய தியானத்தில் எல்லாம் சொல்லி அடையணும் அப்படின்னு சொன்னால் மரண பயமே இருக்காது. நான் வேறு ஏதோ ஒரு ஜென்மத்தில் இந்த மாதிரி இருந்தேன்னா சாமான்யமாக இருக்காது, அடையாளத்தோடு இருக்குது. ஒரு செவி வழி செய்தி பாருங்கள். ஒரு உபாசகர் இருந்திருக்கார், ஸ்ரீவித்யா உபாசகர். அவருடைய மரண காலம் வருது. நீங்கள் தான் அம்பாளுடைய உபாசகராச்சே, அடுத்த பிறவியில் நீங்கள் என்னவா இருப்பீங்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னார். இதெல்லாம் செவி வழி செய்தி, இதை வந்து சாதாரணமாக தள்ள முடியாது. அவர் சொன்னார், விளையாட்டாக சொன்னார், ஏன் அவருக்கு வயிற்றுக்கிட்ட ஒரு மச்சம் இருக்கும். இந்த மச்சம் இருக்குது பார்த்தியா, இந்த மச்சத்தோடைய அடுத்த பிறவியில் இதே வம்சத்திலேயே நான் பிறப்பேன், நான் எங்கேயும் போகமாட்டேன், இந்த அம்பாளை விட்டு நான் எங்கேயும் போகமாட்டேன் அப்படின்னு ஆத்மார்த்த மூர்த்தியை பார்த்து சொன்னாராம்.
பெரிய ஆச்சரியம். அது மாதிரி ஒரு குழந்தை பிறந்தது, அதுக்கு மச்சம் இருந்தது. அந்த முன்பிறவியில் வச்ச பேரையே வச்சா அது அந்த அம்பாளை மிகச்சிறப்பாக உபாசனை பண்ணி அவர் சொன்ன மாதிரியே அந்த மச்சத்தோடையே அந்த குழந்தை பிறந்தது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பூர்வ ஜென்ம ஞானம் தோன்றினா அப்புறம் பிறப்பு இறப்பு அந்த ஒரு அச்சமே இருக்காது. அவ்வளோ பெரிய சிறப்பு இந்த நாமாவளிக்கு, தாக்ஷாயணி அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாவளி. இது இப்போ உலகெல்லாம் அகங்கால பரமேஸ்வரி கோயில் அப்படின்னு வச்சுருக்காளோ இல்லையோ, அதுதான் இந்த தாக்ஷாயணின்னு சொல்கிறது. இந்த அம்பாளை வணங்கினால் இரண்டு விதமான பலன். ஒன்று, குழந்தை பிறக்கும். ரெண்டு, ஆத்ம ஞானம் வரும், பூர்வ ஜென்ம ஞானம் வரும், மோட்சம் சித்திக்கும், மந்திர சித்தி உண்டாகும். அவ்வளவு சிறப்பு இந்த நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.